எவ்வாறு எட்டாக்கனியாக ஒரு பழம் மரத்தில் இருக்கும் பொழுது அதை பறிக்க இயலாதோ அதை போன்றுதான் எட்டாக்கனியாக இருப்பனவற்றைப் பற்றி தீர்க்க தரிசன பார்வையளவில் தெளிவுடன் இருப்பவர்கள் சிந்தனையளவில் மட்டும் நினைத்து எட்டும் கனிகளையே பறிக்க எண்ணுவர். தீர்க்க தரிசன பார்வையளவில் தெளிவு இல்லாத மனங்களும் தீர்க்க தரிசன பார்வையையே கொள்ளாத மனங்களும் தான் எட்டாக்கனிகளையும் எட்டிப் பறிக்க எண்ணும். இது ஓர் அறிவீனமான செயலாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். தன் ஆற்றலுக்கு ஒன்றிய செயல்களைச் செய்வதே உத்தம மற்றும் மகத்துவமான செயலாகும். தன் ஆற்றலுக்கு ஒன்றாத ஏனைய செயல்கள் அனைத்தும் வீணான ஒன்றுதான். தன் திறனை ஒன்றிய செயலை செய்வதற்கு எவ்வாறு தீர்க்க தரிசன ஆற்றலானது தூணாக துணை நிற்கின்றதோ அது போன்றே தன் திறனுக்கு மீறின செயலினை செய்யாமல் இருப்பதற்கும் தீர்க்க தரிசன ஆற்றலே விடிவெள்ளி. செய்யக்கூடாதவற்றை கூட தெளிவாக தீர்க்க தரிசன ஆற்றல் எடுத்து கூறும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். ஒரு பறவை கூட எந்த அளவு உயரத்திற்கு பறக்க இயலுமோ அந்த அளவிற்கு மட்டும்தான் பறக்கும். கழுகு உயரத்திற்கு காகம் பறக்காது. ஒரு புறா பறக்கும் அளவிற்கும் ஒரு கிளி பறக்கும் அளவிற்கும் வேறுபாடு உண்டு. இதை போன்றே காட்டு விலங்குகள் என்று வருகையில் சிறுத்தை அளவிற்கு சிங்கத்தால் ஓட இயலாது. ஒரு காட்டுமான் வேகத்திற்கு ஒரு வரிக்குதிரையால் ஈடுகொடுக்க முடியாமலும் போகலாம். இவ்வாறு வேறுபாடுகளுடன் இருப்பதுதான் வாழ்க்கை. வானில் தோன்றும் நிலவை கையில் பிடிக்க வேண்டும் என்று எண்ணுவது இயலாத மற்றும் சொப்பனத்திலும் சாத்தியப்படாத ஒன்றாக இருக்கும். தன் திறனுக்கு ஒன்றாத செயலினை செய்வதால் நேரம் வீணாவதோடு மட்டுமல்லாமல் தன் ஆரோக்கியமானதும் கெடுவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. இது எவ்வாறு என்று கேட்டால், தன் திறனுக்கு மீறின செயல் மீது மனமானது ஆசை கொள்ளும் பொழுது அதை சிரமப்பட்டாலும் சரி, கடினமாக முயன்றாலும் சரி, எவ்வாறாவது செய்து முடிக்க வேண்டும் என்றே எண்ணும். இவ்வாறு இருக்கையில் தன் திறனுக்கு மீறின ஆற்றலை தன் உடல் பலத்தை தாண்டி மேற்கொள்ளும் பொழுது செயலும் நிறைவேற வாய்ப்பில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியம் கெடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. ஏன் உடல் ஆரோக்கியம் நிச்சயம் குன்றி போகவும் வாய்ப்பு உண்டு. குன்றின உடலின் நிலை சீராவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. எட்டாக்கனியாக இருப்பனவற்றை எட்டி பறிக்க நினைக்கும் மனம் ஆசையின் தூண்டுதலாலே செயல்படும். இயலாத மற்றும் உண்மையில் சாத்தியப்படாதவற்றை கூட மனமானது ஆசை கொள்வது இயற்கைதான். ஆசைக்கு எல்லையே கிடையாது. எல்லையின்றி திரியும் ஆசையை எல்லைக் கோட்டிற்குள் வைத்தால்தான் திறனுக்கு ஒன்றிய செயலினை துரிதமாக நேர விரயமின்றி செய்து காட்ட இயலும். தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனதால்தான் எல்லையின்றி திரியும் ஆசையை எல்லைக்கோட்டிற்குள் அடக்க இயலும். அடக்குவது என்றால் இங்கு கட்டுப்பாட்டிற்குள் வைப்பதாக அர்த்தம். கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் மனங்களால் நீண்ட நாட்களுக்கு நீண்ட ஆயுளைப் பெற்றும் நிறைவான மகிழ்வான வாழ்க்கையைப் பெற்றும் நித்தமும் நிலையாக நிலைத்து நிற்பது என்பது நடைமுறைப்படும்.